அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். என்று நம் காணொலியில் காண விரும்புவது 2026 மகரஜோதி செல்லும் பக்தர்களுக்கு தெரிய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு உற்சவம் நெருங்கி வருவதனால் சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களின் எண்ணிக்கை கணிசமாக நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்லுகிறது. இதனால் மகர விளக்கு உற்சவத்தின் போது முறைகேடு ஏதும் நடக்காமல் இருப்பதற்காக இந்த ஆண்டு பக்தர்களுக்கு புதிய பாஸ் முறை அறிமுகப்படுத்தியுள்ளதாக திருவிதாங்கூர் தேவஸ்தானம் போர்டு அறிவித்திருப்பது அனைத்து மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் இந்த ஆண்டு மண்டல பூஜை நிறைவடைந்து தற்போது மகர விளக்கு உற்சவத்தின் ஏற்பாடுகள் கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. மகர விளக்கு உற்சவத்தின் இன்னும் சில தினங்களே உள்ளதனால் சபரிமலையில் பக்தர் கூட்டம் வெகுவாக அதிகரித்து காணப்படுகிறது. சபரிமலை மகர விளக்கு திருவிழாவிற்காக பக்தர்கள் புதிய பாஸ் அறிமுகப்படுத்தியிருப்பது சிறப்பம்சம். திருவிதாங்கூர் தேவஸ்தானம் போர்டு TDB இந்த புதிய முறை பாசுகளை தவறாக பயன்படுத்துவதையும் மாற்றுவதையும் தடுக்கும் நோக்கில் அறிமுகப்படுத்தியுள்ளது வியப்புக்குரியதாகவே இன்றளவும் உள்ளது என்பது சிறப்பம்சம். குறிப்பாக சபரிமலையில் ஜனவரி 14ஆம் தேதியன்று மகர விளக்கு உற்சவம் நடைபெற உள்ளது. மகர விளக்கு அன்று பரம்பொருள் சிவபெருமானுடைய மகைந்தனாக இருக்கும் சுவாமி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படுவதற்காக பந்தள அரண்மனையில் இருந்து கொண்டு வரப்படும் திருவாரண பயங்கள் பெற்று ஊர்வலம் ஜனவரி 12ஆம் தேதியன்று துவங்க உள்ளது. முக்கியமாக இந்த ஆண்டு சபரிமலையில் பக்தர் கூட்டம் அதிகமாக உள்ளதனால் புகைப்படத்துடன் கூடிய பாஸ் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு முதல் மகர விளக்கு தரிசனத்திற்காக 250 தங்க பாஸ்கள் கோவில்களில் வளாகத்திலும் வெள்ளி பாஸ்கள் அதாவது பறக்கும் மேடையில் இருந்தும் பார்க்க அனுமதிக்கப்படுகிறது. மேலும் ஜனவரி 10 முதல் சன்னிதானத்தில் அறைகள் முன்பதிவு முழுவதும் ஆன்லைன் மூலமாகவே நடைபெறுகிறது. திருவிதாங்கூர் தேவஸ்தானம் போர்டு TBD அதாவது TDB தலைவர் கே ஜெயக்குமார் கூறுகையில், இந்த புதிய முகத்துடன் கூடிய பாஸ்களை தவறாக பயன்படுத்துவதையும் மற்றவர்களுக்கு மாற்றுவதையும் தடுக்கும் இந்த பக்தர்களுக்கு ஒரு பாதுகாப்பான மற்றும் நேர்மையான தரிசன அனுபவத்தை உறுதி செய்யும் என்கிறார். ஜனவரி 10 முதல் சன்னிதானத்தில் உள்ள அறைகள் முன்பதிவு செய்வது முற்றிலும் ஆன்லைன் மூலமாகவே நடைபெறுகிறது. அறைகள் முன்பதிவு செய்த பக்தர்களுக்கும் அவர்களுடன் வருபவர்களுக்கும் மட்டுமே சரியான அடையாள அட்டைகள் காண்பித்த பிறகு தங்குமிடங்கள் வழங்கப்படுகின்றன. இந்த நடவடிக்கை அறை முன்பதிவுகள் மறுவிற்பனை செய்வதற்கு தடுக்கும் நோக்கில் எடுக்கப்படுகின்றன.
முக்கியமாக மகர விளக்கு திருவிழாவை காண மரங்களில் ஏறி பார்ப்பது ஆபத்து என்பதனால் அத்தகைய செயல்பாடுகளை தடுக்க கூடுதல் போலீஸ் அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். மேலும் திருவாரணபரண ஊர்வல பாதையில் உள்ள மரக்கிளைகளை வனத்துறையினர் இணை அகற்றப்படுகிறது. இதனால் புனித நகைகள், அதாவது புனித நகைகள் கொண்டு செல்லும் பாதை தடையின்றி இருக்கும். எரிமேலியில் ஜனவரி 10 அன்று சந்தனக்குடம் ஊர்வலத்திற்கும் அடுத்த நாள் பெட்டத்துலால், அதாவது பெட்டத்துலால் நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு நடைபெற்றப்படுகின்றன. முக்கியமாக திருவிழாவிற்கு புறப்படும் பக்தர்களின் பயணத்தை எளிதாக்க கடந்த ஆண்டை விட 100 கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனால் மொத்தம் 900 பேருந்துகள் பக்தர்களின் வசதிக்காக செய்யப்படுவது ஐயப்பனுடைய மனதையும் நம்முடைய மனதையும் குளிர்விக்கும் வகையில் இருக்கின்றன. மகர விளக்கு தினமான ஜனவரி 16ஆம் அன்று பரம்பொருள் ஐயப்பனின் சபரிமலைக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை 36,000ஆக கட்டுப்படுத்தப்படுகின்றன. இதில் 30,000 பக்தர்கள் மெய்சிலிர்க்க வரிசையில் முன்பதிவு மூலம் அனுமதிக்கப்படுவார்கள். ஜனவரி 13 அன்று 40,000 பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். இதில் 35,000 பேர் மெய்நிகர் வரிசையின் மூலம் வருவார்கள். திருவிழாவிற்கு முந்தைய நாட்களில் ஒரு நாளைக்கு 70,000 பக்தர்கள் வரை மெய்நிகர் வரிசையில் அனுமதிக்கப்படுவார்கள். இந்த காலகட்டத்தில் நேரடியாக வந்து முன்பதிவு செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கை 5,000ஆக கட்டுப்படுத்தப்படும் என அமைச்சர் VN Vasan மற்றும் TDB தலைவர் ஜே ஜெயக்குமாரும் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மகர விளக்கை காண ஒவ்வொரு பக்தர்களும் வருவது சிறப்பம்சமாக இருக்கிறது. மகர விளக்கை காண கோடான கோடி மக்கள் வருகையில் சபரிமலையில் 14ஆம் தேதி ஜனவரி 2026 அன்று மகரஜோதி விளக்கு பூஜை நடைபெறுகிறது. இதன் முக்கியத்துவம் மற்றும் சிறப்பு பற்றி அனைவரும் தெரிந்து வைத்துக் கொண்டு மகர விளக்கிற்கு செல்ல வேண்டும். கேரளாவின் புனிதமான சபரிமலை ஐயப்பன் கோவிலில் ஜனவரி 14 2026 புதன்கிழமை அன்று மகர விளக்கு கொண்டாடப்பட உள்ளது. இந்த நாள் ஐயப்ப பக்தர்களுக்கு ஆன்மீக ரீதியாக மிக விசேஷமானதாக செயல்படுகிறது. இந்த புனித திருவிழா காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சபரிமலையில் குவிவார்கள். மகர விளக்கு சபரிமலையின் முக்கிய விழாக்களில் ஒன்றாகும். இந்த சிறப்பு விழாவின் முக்கிய அம்சம் கோவிலில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொன்னம்பலமேடு மலையில் 3 முறை தோன்றும் மகர ஜோதி தோன்றும். ஐயப்பனே ஜோதி வடிவமாக காட்சி தருகிறார் என்றும் இந்த புனித ஒளி ஐயப்பன் தெய்வீக இருப்பு மற்றும் ஆசிர்வாதத்தின் அடையாளமாகவே கருதப்படுவதாகவும் பக்தர்கள் நம்புகிறார்கள். மகர விளக்கு என்பது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக தருணம். அங்கு நம்பிக்கை, பக்தி மற்றும் தெய்வீக ஆற்றல் சங்கமிக்கிறது. பக்தர்களுடைய புனித பயணத்தை அனுபவித்து ஒழுக்கமான வாழ்க்கையை பின்பற்றுகிறார்கள். இந்த விழா கேரளாவின் பல நூற்றாண்டுகள் பழமையான நம்பிக்கை, பாரம்பரியம் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாகவே செயல்படுகிறது. முக்கியமாக சபரிமலையில் இந்த நேரத்தில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. ஐயப்பனுக்கு பிரார்த்தனைகளும் காணிக்கைகளும் வழங்கப்படுகின்றன. மகர ஜோதியை தரிசனம் செய்வதன் மூலம் கண்டிப்பாக அவருடைய அருள் கிடைக்கும். கோவில் வளாகத்தில் பாரம்பரிய மந்திரங்களும் ஒலிக்கின்றன. மகர விளக்கு என்பது ஒரு மத விளக்காக, அதாவது மத விழாவாக மட்டுமல்லாமல் நம்பிக்கையுடன் தொடர்புடைய ஒரு புனிதமான சிறப்புமிக்க விழாவாகும். முக்கியமாக இது பக்தி வலுப்படுத்தும் பணிகள் செய்கிறது. முக்கியமாக நம்முடைய மக்களுடைய ஒற்றுமை நிலைநிறுத்துகிறது. முக்கியமாக மகர விளக்கு 2026ஆம் ஆண்டு ஆன்மீக ரீதியில் ஒரு சக்தி வாய்ந்த திருநாளாகும். இது பக்தி, பாரம்பரியம் மற்றும் தெய்வீக ஒரு அருள் செய்யும் ஒரு மாபெரும் சிறப்பம்சமான ஒரு திருவிழா ஆகும். இதன் ஆழமான முக்கியத்துவத்துடன் இந்த விழா உலகம் முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்களிடையே நம்பிக்கை மற்றும் பக்தியை தெரியப்படுத்துகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.